அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு பயானோட தலைப்பு என்ன அப்படின்னா, லுஹா தொழுகையின் சிறப்பு. லுஹா தொழுகை வந்து எந்த நேரத்தில் தொழுகுவாங்க, எதுக்காக தொழுகுவாங்க, எந்த இடத்துல தொழுகுவாங்க, அதனால என்ன நன்மை, அந்த தான் நம்ம இந்த பயானில் பார்க்க போகிறோம். நம்ம மனிதர் உட உடம்புல இருக்கிற எல்லா மூட்டுகளுக்கும் நம்ம அல்லாஹ்விடம் கண்டிப்பாக நாம் வந்து அதுக்கு உதவி தேட வேண்டும். ஒவ்வொரு மூட்டுகளும் செயல்படுவது அல்லாஹ்வின் செயல்கள் தான். அதுக்காக அல்லாஹ்விடம் அதிக அதிகமாக நாம் துவா செய்ய வேண்டும். அதுக்கு அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ ஒரு ஒரு வழியில் வந்து நடந்து போய்கிட்டு இருக்கோம். அப்போது அங்கே இருக்கிற ஒரு பாதையில் ஏதோ ஒரு ஒரு பொருள் கிடக்கு, அது வந்து அடுத்தவங்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா, கண்டிப்பான முறையில் நம்ம என்ன தான் செய்யணும்னா, அந்த பொருள் வந்து நம் நம்ம அதுலேருந்து பாதுகாத்துட்டோம் அப்படின்னு நினைக்கிறத விட, அதுலேருந்து அடுத்து யாரும் அதில் அதனால யாரும் அஃபெக்ட் ஆகிடக்கூடாது அப்படின்னா அந்த அந்த பாதையில் இருக்கிற பொருளை எடுத்து வைக்கிறது அது என்ன ஒன்றுனா, அல்லாஹ்வின் பார்வையில் அது வந்து ஒரு சிறந்த தர்மமாக அல்லாஹ் சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் நம் வீட்டில் இருக்கும் போது நம் மனைவிகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது கூட ஒரு சிறந்த தர்மமாக அல்லாஹ் கூறுறான். இப்போ நம்ம லுஹா தொழுகைக்கு வருவோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து லுஹா தொழுகையை எந்த நேரத்தில் தொழுகணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, சூரியன் வந்து ஈட்டியை போல நடு வானத்தில் நடு வானத்தில் இருக்கும்ல அந்த நேரத்தில் தான் லுஹா தொழுகை தொழுக வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். லுஹா தொழுகை வந்து குறைஞ்சபட்சம் ரெண்டு ரெக்காயத்துகளும் அதிகப்படியாக பதி பதினெண்டு ரெக்காயத்துகளும் ரெண்டு ரெண்டு ரெக்காத்தா தொழுகலாம். இந்த லுஹா தொழுகையுடைய நியத் வந்து நம்ம எப்படி எப்படி நியத் வைக்கணும்னா, சுன்னத்தான லுஹா தொழுகையின் இரண்டு ரெக்காயத்துக்களை கிப்லாவின் முன்னோக்கி அல்லாவிற்காக தொழுகிறேன், அல்லாஹ் அக்பர் என கூறி இந்த லுஹா தொழுகைக்கு நியத் வைக்க வேண்டும். ஆண்கள் இந்த தொழுகையை வந்து மஸ்ஜிதில் தொழுதா ரொம்பவே அது அந்த தொழுகை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கும் அதே மாதிரி அல்லாஹ் குறை குறைச்சி வந்து எதையும் கொடுக்கல. பெண்களுக்கும் வீட்டில் வீட்டில் அந்த தொழுகையை தொழுதா கூட அல்லாஹ் வந்து அதே அதுக்கு ஆண்களுக்கு கொடுக்குற அதே சிறப்பை பெண்களுக்கும் கொடுக்குறான். இந்த தொழுகையோட கரெக்டான நேரம் என்ன அப்படின்னு சொன்னால், காலையில் ஒன்பது மணியில் ஒன்பது மணிக்கு அப்புறமும் பதினோரு மணி வரைக்கும் இந்த லுஹாவுடைய தொழுகையை வந்து நம்ம தொழுகலாம். இந்த லுஹா தொழுகையில் முதல் முதல் இரண்டு ரெக்காயத்துகள் தொழுகும் போது சூரத்துல் ஃபாத்திஹாவிற்கு பிறகு ஃபாத்திஹாவிற்கு பிறகு வஸ்ஸம்சி சூறாவை முதல்ல சொல்லிட்டு ரெண்டாவது ரக்காத்தாக வல்லுஹா சூறாவை ஓதுனா ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அடுத்த ரெண்டு ரக்காத்துகள் அந்த சூறாவுக்கு அப்புறம் அடுத்த ரெண்டு ரக்காத் ரெண்டு சூறாவை அல்லாஹ் சிறப்பிச்சு சொல்கிறான். இன்னும் ரெண்டு சூறா என்ன சொல்கிறான்னா, சூரத்துல் கௌசர் அந்த சூறாவையும் அப்புறம் குல் ஹுவல்லாஹு அஹத் அந்த சூறாவையும் அல்லாஹ் இன்னும் இந்த தொழுகையில வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கூறுறான்.
ம்.
இந்த லுஹா தொழுகை லுஹா தொழுகையில் சிறப்பு மிக பெரிய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, லுஹாவில இரண்டு ரெக்காயத்து தொடர்ந்து தொழுபவர்களுக்கு அவர்களின் பாவம் கடல் நுரையின் அளவு இருந்தாலும் அல்லாஹ் அதை மன்னிக்கப்படுகிறான் மன்னிக்கப்படுகிறான்னு சொல்லி அபுதாவுத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அபுதாவுத் ரலியல்லாஹு அன்ஹு வந்து குர்ஆன்ல சொல்லுறாங்க.
அபுதாவுத் அப்படிங்கிற கிதாபில் பதிவு செஞ்சுருக்கிறாங்க.
அபுதாவித் கிதாப்ல பதிவு செஞ்சிருக்காங்க. வாஹிதவான் அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹ்.